கரூரில் முழு ஊரடங்கில் சில தளர்வுகள். நகைக்கடைகள் திறந்ததினை அடுத்து கரூர் நகராட்சி அதிகாரிகள் தலா 5000 வீதம் மொத்தம் 10,000 இரண்டு கடைகளுக்கு அபராதம் விதித்து எச்சரிக்கை விடுத்தனர். தமிழகம் முழுவதும் 2ஆம் அலை கொரோனா வைரஸ் தொற்று முழுவீச்சில் உள்ளதை அடுத்து அதன் காரணமாக முழு ஊரடங்கு சில தளர்வுகளுடன் 11 மாவட்டங்களில் அமல்படுத்தப்பட்டது. மேலும் அந்த மாவட்டங்களில் ஒன்றான கரூர் மாவட்டத்திலும் முழு அமலில் உள்ள நிலையில் காய்கறிகள் மற்றும் மளிகை கடைகள் சிலவற்றிற்கும் மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நகைக்கடைகளும் திறந்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று இரண்டு நகைக்கடைகள் ஜவஹர் பஜார் பகுதியில் சைடு டோர் மூலம், அதாவது கடையின் அருகிலேயே உள்ள சிறிய சட்டரை திறந்து மறைமுகமாக வியாபாரம் செய்து கொண்டிருந்த நிலையில் கரூர் நகராட்சி அதிகாரிகள் உடனடியாக சென்று அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது கடையை மறைமுகமாக திறந்து வியாபாரம் செய்து கொண்டிருந்தது தெரியவந்த நிலையில் இரு நகைக்கடைகளுக்கும் அபராதம் விதித்து ஒரு கடைக்கு 5000 ரூபாய் வீதம் இரண்டு நகைக்கடைகளுக்கும் 10,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். பின்னர் உடனடியாக வாடிக்கையாளர்களை வெளியேற்றி கடையை மூடுமாறும் நகைக்கடை உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்திய பின்னர் நகராட்சி அதிகாரிகள் சென்றனர்.